இன்றைக்கி நாம் ஒரு மசாலா பொரி பார்க்கலாம். எல்லார் வீட்லேயுமே ஆயுத பூஜைக்கு வாங்கின பொரி மீதி இருக்கும். இப்படி ஒரு மசாலா பொரி செஞ்சு சாப்பிட்லாம். இது கொஞ்சமாக வறுத்த வேர்க்கடலை போட்டுக்கலாம். கொஞ்சம் பொட்டுக்கடலை, கொஞ்சமாக கட் பண்ணது பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் மல்லி இலை, மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் உப்பு. இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இந்த பொரி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் எல்லாம் கலந்தாச்சு பாருங்கள். இதில் ஒரு அரை எலுமிச்சை பழம் புழிஞ்சு விடலாம். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நம்ம மசாலா பொரி ரெடி ஆயிடுச்சு. இப்படி செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். எலுமிச்சை பழம் விட்டு சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்படியும் ஆயுத பூஜைக்கு வாங்கின பொரியெல்லாம் மீதம் இருக்கும். அதில் நீங்கள் இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.